ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, 10 நிமிடங்களில் மிக பெரும் மாற்றம் வரப்போகின்றது. எதற்காக இத்தனை மாற்றங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன் தெரியுமா? 10 நிமிடங்களில் உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்பது உன் வாழ்க்கையின் நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. இரு கரங்கள் கூப்பி நீ என்னை வணங்கும் பொழுது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உன்னுடைய கரங்களால் நீ எனக்கு தீபம் ஏற்றும் பொழுது நான் மிகவும் பேரானந்தம் அடைகின்றேன். உன்னுடைய நாவால் நீ என்னுடைய பெயரை உச்சரிக்கும் பொழுது நான் பரவசம் அடைகின்றேன். உன் வாழ்விற்கு தேவையான வெளிச்சத்தை நான் தந்தருளுவேன். உன் வாழ்விற்கு தேவையான நலத்தையும் வளத்தையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். இத்தனை நம்பிக்கையோடு நீ என்னை கரம் கூப்பி வழிபட்டு கொண்டிருக்கும் பொழுது நான் கரம் விடாமல் உன்னை காத்தருளுவேன். எல்லா விதமான சுகங்களும் உன் வாழ்க்கையில் நிச்சயம் நீ அனுபவித்து மகிழ்வாய். இன்பத்தை கொண்டாடி மகிழ்வாய். நம்பிக்கை எங்கே இருக்கின்றதோ அங்கே இந்த முருகன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நீ எதிர்பார்த்ததை விடவும் மேலான மிகப்பெரிய பரிசுகளை எல்லாம் உன்னுடைய கரங்கள் பெறப்போகின்றது. மிகப்பெரிய அளவில் அற்புதத்தை நான் நிகழ்த்தி தருவேன். ஒவ்வொரு நாளும் நீ காத்து கொண்டிருக்கின்ற விஷயங்களிலெல்லாம் நான் அதிசயத்தை புரிவேன். நடக்க வேண்டிய எல்லா செயலுக்கும் சற்று பொறுமை என்பது அவசியமான ஒன்று. இவ்வளவு நாட்கள் நீ வேண்டியது எதுவோ அது கைகூடி வரப்போகின்ற நேரம் நீ பொறுமையை மட்டும் சிறிதும் இழக்காமல் இருக்க வேண்டும். ராஜ அலங்காரத்தோடு என் காட்சியை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய அளவில் மகிழ்ச்சி நிறைந்ததாக மாறும். உன்னுடைய பொறுமைக்கான பலன் கைமேல் கிடைக்க உள்ளது. என் மேல் உன்னுடைய பாரத்தை போட்டுவிட்டு முருகா நீ பார்த்துக்கொள் என்று நீ என்னிடம் சமர்ப்பித்த ஒவ்வொரு விஷயங்களிலும் இறங்கி நான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். எத்தனையோ ஏமாற்றங்களை உன்னுடைய வாழ்க்கை சந்தித்த பொழுதிலும், எத்தனையோ இன்னல்களையும் சங்கடங்களையும் உன்னுடைய வாழ்க்கை சந்தித்த பொழுதிலும் இந்த முருகனை நீ நம்பியதால் அத்தனை கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகிவிடும். நீ கேட்ட விஷயத்தில் எல்லாம் எந்த ஒரு மாறுதலும் நடைபெறவில்லையே என்று காத்திருந்தாய். அத்தனை மாற்றங்களும் நடக்கப் போகின்ற நேரம் கைகூடி வந்திருக்கின்றது. உன்னுடைய நம்பிக்கையை எப்பொழுதும் மனதிற்குள் ஆழமாகவே என்னுடைய வாக்கு உன் வாழ்க்கையில் பொய்யாகாமல் இருக்கும். எந்த நேரமும் வருத்தப்பட்டு கொண்டு இருக்காமல் வாழ வேண்டிய வழியை பார்த்தாக வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை எந்த அளவிற்கு முன்னேற வேண்டும் என்று துடிதுடித்து காத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த அளவிற்கு தன்னம்பிக்கை எந்த அளவிற்கு இருக்கின்றதோ அந்த அளவிற்கு முயற்சியும் உன்னிடத்தில் இருந்தே ஆக வேண்டும்.
சிறு முயற்சியை செய்த பொழுதிலும் உனக்கான மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அளவிற்கு நான் மாற்றத்தை கொண்டு வருவேன். நீ எடுத்த முயற்சிகளில் எல்லாம் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நீ வெற்றியை பெறுவாய். துன்பங்களையெல்லாம் தடைகளையெல்லாம் விலக்கி உன்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாக ஆரோக்கியமாக நான் மாற்றி கொடுப்பேன். நீ விழுந்தால் தாங்கி பிடிக்க எப்பொழுதும் என்னுடைய கரங்கள் உன்னை சுற்றி இருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. அதற்காக விழுந்து விடுவோமோ என்ற பயமும் வேண்டாம். எல்லா நேரமும் உனக்கு நான் பாதுகாப்பாக இருக்கின்றேன் என்று சொல்ல வந்தேன். என் அன்பு குழந்தையே, இந்த தகப்பனானவன் உன் அருகில் எப்பொழுதும் இருக்கும் பொழுது குழந்தையாக நீ எதற்காகவும் பயப்படாமல் என் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய பயம் சிறிதும் கொள்ளாமல் இந்த கந்தனை நீ நம்பினால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லையில்லாத கருணையை நான் பொழிவேன். அனைத்துமாக நான் இருந்து உன்னை விட்டு விலக வேண்டியவைகளை அழகாக விலக்கி வைத்து சேர வேண்டிய விஷயங்களை அழகாக சேர்த்தும் விடுவேன். கஷ்டங்கள் வரும்பொழுதுதான் யார் யார் எப்படிப்பட்டவர்கள், மனிதர்களுடைய சுயரூபம் என்ன, இத்தனை நாள் உன்னை எப்படி மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்தார்கள், எதை நினைத்து உன்னிடம் பழகினார்கள் என்ற விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக உனக்கு தெரியவும் வந்தது. அந்த கஷ்டங்களை நீ சந்திக்கவில்லை என்றால் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பது தெரியாமல் போயிருந்திருக்கும். சிலருடைய முகத்திரைகள் கிழியாமல் இருந்திருக்கும். முகமூடியுடனேயே வேஷம் போட்டுக்கொண்டு உன்னோடு பேசி சிரித்து மகிழ்ந்திருப்பார்கள். ஆனால் அப்படிப்பட்ட போலியான உறவுகள் எப்பொழுதும் உனக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் என்று அவர்களை உன்னிடமிருந்து நான் விலக்கி வைத்திருக்கின்றேன். அதற்கு நீ என்னிடம் நன்றிதான் கூற வேண்டுமே தவிர என்னையே கடிந்து கொள்ளக்கூடாது. முருகா, எப்படி என்னை இந்த நிலையில் வைத்திருக்கின்றாய்? தனிமையில் வாடுகின்றேனே, உறவுகளிடம் பிரிவும் மனக்கசப்பும் வெறுப்பும் ஏற்பட்டிருக்கின்றதே என்று கவலை கொள்ளாதே. நடந்து முடிந்ததிலும் சரி, நடந்து கொண்டிருப்பதிலும் சரி, இனி நடக்கப் போகும் விஷயங்களிலும் சரி, எல்லாமே நன்மைகள் மட்டும்தான் அடங்கி இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் எது உனக்கு இன்பத்தை கொடுக்குமோ அந்த விஷயங்கள்தான் நடந்திருக்கின்றது. இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்காமல் இருந்திருந்தால் நீ பல துன்பங்களுக்கு ஆளாகி இருந்திருப்பாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதின் ஆதங்கம் என்ன என்று புரிந்துதான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். புலம்பல்களையெல்லாம் நிறுத்திவிட்டு புரிய வேண்டிய விஷயங்களை புரிந்து வைத்துக்கொண்டு வாழ வேண்டிய வழியை நீ பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். மனதளவில் நீ யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நினைக்காத பட்சத்தில் உனக்கு கெடுதல் நினைப்பவர்களையெல்லாம் நான் கரம் நீட்டி உனக்கு காண்பித்திருக்கின்றேன். அனைத்திற்கும் நீ மகிழ்ச்சிதான் கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, எதிர்மறையான விஷயங்கள் எதுவும் உன்னை சுற்றி இருக்க நான் அனுமதிக்க மாட்டேன். முடிந்த விஷயங்களை பற்றி நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்காமல் இனி ஆக வேண்டிய விஷயங்களை நீ பார்த்தாக வேண்டும். மிக பெரிய பெரிய சந்தோஷங்களை எல்லாம் உன் வாழ்க்கை பெற வேண்டும். அதை நான் பார்த்து மகிழ வேண்டும்.
உன்னுடைய உடல் நலனை கவனிக்காமல் எதையாவது பற்றி நீ சிந்தித்து கொண்டு இருப்பதால் தான் உன்னுடைய உடலோடு சேர்ந்து மனமும் பாதிப்பை அடைந்து விடுகின்றது. உடலும் மனமும் நலமாக இருந்தால்தான் நீ ஆரோக்கியமாக இருப்பதற்கு அர்த்தம். இரண்டும் இப்படி பாதிப்பாக வைத்து கொண்டு ஆரோக்கியத்தை தேடினால் எப்படி? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உடலையும் மனதையும் நீ எப்பொழுதும் புத்துணர்ச்சியோடும் தைரியத்தோடும் தெம்போடும் வைத்துக்கொள். பிறருக்கு கெடுதலை நினைப்பவர்களே தன்னை தானே பராமரித்து கொண்டும் பாதுகாத்து கொண்டும் இருக்கும் பொழுது பிறருக்கு நல்லதை நினைக்கும் நீ ஏன் உன்னை பராமரித்து கொள்ள தவறுகின்றாய்? நேரத்திற்கு சாப்பிட்டு சரியான அளவு உறங்கி நீ சரியான பழக்க வழக்கங்களை மேற்கொள்ள வேண்டும். உன்னை நீ முழுவதுமாக கவனித்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையை கவனித்து கொள்ள இந்த கந்தன் நான் இருக்கின்றேன் என்று நம்பு. இந்த கந்தனுடைய கருணை உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். உன்னை நீ கவனித்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய பயத்தை மனதிலிருந்து தூக்கி போட்டுவிட்டு உன்னுடைய உடலையும் மனதையும் நீ கவனித்துக்கொள். மற்ற விஷயங்களை எல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்து வைக்கின்றேன். கஷ்டங்களை எல்லாம் காணாமல் போக நான் செய்கின்றேன். உன் வாழ்விற்கு தேவையான எல்லா இன்பங்களும் வந்து அடைய நான் ஆணை பிறப்பித்திருக்கின்றேன். என் ஆணைப்படி எல்லா நலன்களும் வளன்களும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்தபடி இருக்கும். என் அன்பு குழந்தையே, சிந்தனைகள் வளமாக இருந்தால் உடலும் மனமும் வலுப்பெறும். வலுமான சிந்தனைகளை வளர்த்துக்கொள். உன்னுடைய மதிப்பை பிறர் மத்தியில் நான் உயர்த்தி காண்பிக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. நீ யார் என நிரூபிக்க இவ்வளவு நாள் போராடினாய். நீ எந்த ஒரு போராட்டமும் இல்லாமல் நீ யார் என உன்னுடைய தகுதி என்ன, திறமை என்ன என்று நான் நிரூபித்து காட்டுவேன். நல்லதே நடக்கும்.